Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு இல்லாமல் பாலக்கீரை குழம்பாக செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை, ரெண்டு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, ரெண்டு ஸ்பூன் வந்து எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளை எள்ளு தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌனுக்கு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் நம்ம அது பவுடர் பதத்துக்கு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது இந்த gravy வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாலக்கீரை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் மூணு கத்தை எடுத்துக்கிற எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நல்லா அலசிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம் இதை. இப்போது ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சு பூண்டு பல் வந்து ஒன்றும் பாதியமாக இடித்து போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கீரையை வதக்கி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா மூடி போட்டெல்லாம் செய்ய வேண்டாம் கீரையை பொறுத்தவரையிலையும். அதை நல்லா அழகாக வதக்கி எடுத்து நம்ம தனியாக எடுத்து ஒரு ப தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சுருண்டு வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு பேனில் எண்ணெய் விட்டு தனியா இருக்குது பார்த்தீங்களா, தனியா வந்து ஒன்றும் பாதியமாக இடித்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு இடித்து போட்டுக்கோங்க, தோலோடவே இடித்து போட்டுக்கோங்க. இஞ்சியும் அதே மாதிரி தான் ஒன்றும் பாதியமாக இடித்து போட்டிங்கன்னா இது நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு, சீக்கிரமாகவே ஜீரணமாக ஆகும். ஒரு சிலருக்கு கீரை சாப்பிட்டா செரிக்காதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த மாதிரி போட்டு செய்யும்போது ரொம்பவே சீக்கிரமாகவே செரிச்சிரும், நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு வெங்காயம் வந்து நான் பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு தக்காளி பழம் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா கொஞ்சம் மசிட்டும். கொஞ்ச நேரம் ஒரு டென் மினிட்ஸ் வந்து பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாம் இதை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுக்கிற பொடியை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி விடணும். நான் வீடியோ ஆனில் இருக்குதுன்னு நினச்சிட்டு அப்படியே போட்டுட்டேன், அதனால் எடுக்க முடியல, உங்களுக்கு காமிக்க முடியல. பவுட்ரு போட்டுட்டு நம்ம தண்ணி கொஞ்சமாக விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற கீரையை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா அதை கொஞ்சம் கலந்து விடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளைன் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி விட்டுக்கலாம். அதை நல்லா கொஞ்ச நேரம் அதை நல்லா அப்படியே வதக்கி விடுவோம். அதை என் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அதை அப்படியே கொஞ்ச நேரம் விடலாம். தண்ணி எவ்வளோ உங்களுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி விட்டுக்கலாம். இல்லை கொஞ்சமாக ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குதுன்னா திட்டமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ அதை நல்லா கொஞ்சம் நல்லா பபுள்ஸ் வரட்டும். கொஞ்ச நேரம் பிளேட் போட்டு மூடி வச்சிங்கனாவே கொஞ்சம் நல்லா எண்ணெய் திரிஞ்சு நல்லா ஃபுல் பதத்துக்கு வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளிக்க போகிறோம். கொஞ்சம் தாளிக்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஜீரகம் வந்து ஒரு கைப்பிடி போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கடுகு போட்டுட்டு நம்ம இடித்து வச்சுருக்கிற பூண்டை வந்து இதில் தட்டி போடணும். அப்புறம் ஒரு கொத்து கறிவேப்பிலை, மூணு காஞ்ச மிளகாய், இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இதெல்லாம் அப்படியே எடுத்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல அப்படியே எடுத்து விட்டுட்டிங்கன்னா, எண்ணெய் எடுத்து அதை கலந்து விட்டுட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் தெரிகிற அளவுக்கு நம்ம அதை அப்படியே ஸ்லோ குக்லேயே வைப்போம். அது இன்னும் சூப்பராகவே இருக்கும் டேஸ்ட்டு. அப்படியே வைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் திரிஞ்சு சூப்பராகவே ரெடி ஆகிடும். பாலக்கீரை பருப்பு இல்லாமல் சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.